ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி நாலு வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி ச தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்று இருபத்தி ஒன்று வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு எங்களது வணக்கங்கள். மேஷ ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், குருவோடு இணைந்திருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் பொருளாதார வரவு, அதாவது எப்படி பணம் அதிகமாக அதிகமாக சம்பாதிக்கிறது அதை பற்றி திங்கிங் தான் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதே நேரத்தில் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய நிலை இருக்கலாம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நாள்.
என்னதான் இருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் அதை விட சிறப்பாக மேலதிகாரி சக ஊழியர்கள் பாராட்டுற அளவுக்கு பிரமாதமாக வேலை பார்ப்பீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக நீங்கள் செல்லலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பிரமாதமாக ஃப்ளரிஷ் ஆகும். ஒரு வழக்கறிஞர், ஆசிரியர், ஜோசியர் இப்படி இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொரு பொன்னான நாள் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.